அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், எந்த தோட்டத்தில் விளைஞ்ச அப்பிள் எடுத்து ஒரு கேக் செய்து காட்ட போகிறேன். இந்த appel cake வந்து இங்கே சரியான ஃபேமஸ், நல்ல ஒரு சுவையான கேக். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த appel cake எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கோ, இப்போ எங்களோட தோட்டத்தில் போய் அப்பிளை பிடுங்குவோம். இப்போ மகள் தான் தான் பிடுங்க போகிறோன்னு நிற்கிறா. பாருங்க பிடுங்குறா. பாருங்க எவ்வளோ ஆப்பிள் காய்ச்சி நிரம்பி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நல்லா முத்தி நல்ல பெரிய சைஸில் வரும். நாங்கள் அதுக்குள்ளே இப்போ செய்கிறோம். நல்லா இப்போயும் நல்ல டேஸ்ட்டாக கொஞ்சம் செங்கனியாக நல்லா இருக்குது. பாருங்க, ஒரு பக்கத்து மரம் வந்து சிவக்க தொடங்கிட்டு ஆல்ரெடி. இந்த பக்கத்தில் ரெண்டு மரம் இருக்குது. எங்களுக்கு இந்த இது செய்கிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 ஆப்பிள் இருந்தால் காணும். இது சின்ன ஆப்பிள்ன்றபடியாக. இதே கொஞ்சம் பெரிய ஆப்பிள்னு சொன்னால் 250 கிராம் கேக்கு, இது கேக்கு அளவுக்கு எங்களுக்கு வடிவாக ஒரு 2லேருந்து 3 ஆப்பிள் காணும். அது ஒரு ஆப்பிள் எடுக்க மற்ற ஆப்பிள் பழுத்து விழுகுது பாருங்க. இன்றைக்கி நான் ஒரு வித்தியாசமான ஆப்பிள் கேக் கொண்டு செய்து காட்ட போகிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் ஆல்ரெடி செய்திருப்பீங்க, தெரியாத ஆட்களுக்காக இந்த வீடியோ. பாருங்கள், அந்த ஆப்பிள் பழத்தை இப்படி விழுகுதண்டு கீழே. பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு ஆப்பிளை நாங்கள் பிடுங்கிட்டோம். இப்போ போய் இதை கழுவி என்ன மாதிரி க்ளீன் பண்ணி வெட்டி கேக்கு பாய்க்க போகிறோம்ன்றதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அப்பில் ரெண்டு அப்பில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற விதைகளையும் இந்த சைட்டில் இருக்கிற இதுகளையும் எடுத்துடணும். எடுத்து போட்டு தோல் உரிக்கணும் இந்த அப்பிளுக்கு. நாங்கள் ஆப்பிள் நம்மளாவே எல்லாருக்கும் தெரியுண்டாக்கண்டு கயர் பிடிக்கும் வெளியில் கன நேரம் இருந்தால்.
அதாவது வெட்டி போட்டோ இல்லை கடிச்சு போட்டு வச்சா தெரியும், அதை ஆட்டோமேட்டிக்காக கயர் பிடிக்கும் டக்குண்டு. பாருங்கள், இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற இதையும் ஒரு கேரட் சீவுற இதால் வச்சு எடுக்கிறேன். இப்படி எங்களுக்கு தேவையான 4லேருந்து 5 அப்பளை சீவி எடுத்துக்கொள்வோம். அடுத்து இதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் பிறகு மாவுகள் இதுகள் அடிக்கிறதுக்கு போகணும். பாருங்கள், நல்லா இதையும் தோலுரிச்சு அதே மாதிரி முதல்ல எடுத்த மாதிரியே எடுப்போம். இது வந்து நான் இருக்கிற இடத்துல சரியான ஃபேமஸ். என்னென்னு சொன்னால் இங்கே ஆப்பிள் மரங்கள் நிறைய இருக்கிறபடியாக இது அடிக்கடி செய்வினம். ஒவ்வொரு சம்மர் சீசனுக்கும் ஆக்கள் செய்வினம். சில பேர் என்ன செய்வினம்னு சொன்னால் இது சம்மருக்கு வரும்போதே இதாண்டி இப்படி நான் செய்கிற மாதிரியே பவுடர் எல்லாம் தூவி வந்து டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீஸை பண்ணிடுவினோம். பண்ணிவிட்டு பிறகு அவைக்கு தேவைப்படுற டைம் எடுத்து செய்து கொள்வினோம். பாருங்க, இப்போ நான் அந்த அப்பளம் நீட்டு நீட்டாக வெட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து கருவாப்பட்டை தூள் போடுறேன்னு பாருங்கோ. ஒரு கரண்டி கருவாப்பட்டை தூள், சின்ன கரண்டி என்றபடியாக நான் 2 தரம் போடுறேன். இது ஒரு இப்போ நீங்கள் மேச கரண்டி என்றால் ஒரு மேச கரண்டி போதும். இல்லை இப்படி சின்ன கரண்டின்னு சொன்னால் ரெண்டாக போட்டுக்கொள்ளுங்கோ. அதோட 3 கரண்டி இந்த குட்டி சீனி, குட்டி கரண்டியால். இதே பெரிய கரண்டி என்ன சொன்னால் நீங்கள் 1.5 கரண்டி போடுங்க. போட்டு வடிவாக எல்லாத்தையும் பிரட்டி இது வந்து நாங்கள் கேக்கின்ற மா ரெடி பண்ணும் வரைக்கும் இது ஊறட்டும் பக்கத்தில். இப்போ வந்து 250 கிராம் அளவு தான் நான் செய்ய போகிறேன். அப்போ சீனி 250, முட்டை 250, மா 250, எண்ணெயும். இந்த கேக்குக்கு வந்து நான் பட்டர் பாவிக்க போகிறதில்ல, எண்ணெய் தான் பாவிக்க போகிறேன். இப்போ எல்லாம் 250 அளவாகவே எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த முட்டையும் சீனியையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சி வர்ற வரைக்கும் அடிப்போம். நான் இந்த டைமில் வந்து வெண்ணிலா எசன்சி விடுறேன். அதை என்னத்துக்கு முட்டையோடையும் சீனியோடையும் விடுறதுன்னு சொன்னால் 2 தேக்கரண்டி விடுறேன். விடுறேன்னு சொன்னால் வந்து இந்த முட்டையில் இருக்கிற வெடுக்கை வந்து வெளியில் கொண்டு வராது. இது அந்த வெடுக்கு மணக்காது எங்களுக்கு கேக்கில். அதுக்காக வந்து சீனியோடையும் முட்டையோடையும் போட்டு தான் அடிக்கணும் இந்த வெண்ணிலா எசன்ஸை. பாருங்க, அது நல்லா அடித்து வரட்டும்.
வந்து நல்லா ஒரு 3 நிமிஷம் அடிச்சிட்டேன். இப்போ அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எடுத்து வச்ச எண்ணெயை சேர்ப்போம். அதையும் சேர்த்து திருப்பி அதை நல்லா அடிப்போம் ஒரு ஒரு நிமிஷம். பாருங்கள், உங்களுக்கே தெரியுது அந்த கேக் அப்படி க்ரீமாக வந்துட்டுண்டு. இப்போ அதே மாதிரியே 250 கிராம் மா எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு சின்ன அரி இதுக்குள்ளே போட்டு அரிதட்டுக்குள்ளே போட்டு அரியுங்க. நான் இப்படி ஒரு இதுக்குள்ளே போட்டு அரிக்கிறேன். அதோட 2 தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் போடுறேன். தேக்கரண்டியில் 2 மேசக்கரண்டி, அதாவது அந்த பெரிய ரண்டியால் 2 போடுறேன். அதையும் போட்டு வடிவாக அரித்து எடுத்துட்டு அதோட அரை மேசக்கரண்டி வந்து கருவாப்பட்டை தூள் போடுறேன் திருப்பியும். ஏன்னு சொன்னால் இது வந்து வெளியிலேயும் உள்ளுக்கும் கூடுதலாக அந்த கருவாப்பட்டை டேஸ்ட் தான் கேக் வரும். சரியான ஒரு நல்ல கேக் இது வந்து. இந்த கேக் வந்து நார்மலாக டெசர்ட்டுக்கும் பாவிப்பேன் நம்ம. அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ஐஸ்கிரீம் வச்சு டெசர்ட்டாக கொடுப்பினோம். இந்த கேக் ஒரு துண்டும் வச்சு அதுக்கு மேலே ஐஸ்கிரீம் வச்சு கொடுப்பினோம் டெசர்ட்டாக இங்கே. இது ஒரு நல்ல சுவையான ஒரு கேக். நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. நீங்கள் ஆல்ரெடி செய்த நீங்கள்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை இதுன்ற சுவை. மென் செய்யாத ஆட்கள் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது ஒருக்கா செய்து பாருங்கோ. நான் சொன்ன மாதிரி இந்த 250 கிராம் அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு 3 ஆப்பிள், கடையில் பண்ணுற ஆப்பிள் 3 ஆப்பிள்னு சொன்னால் உங்களுக்கு வடிவாக தாராளமாக காணும். இப்போ பாருங்க, இதை உங்களுக்கு தேவையான அளவு அடித்து எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு நான் எந்த அளவு ஒரு ட்ரே ஒன்று எடுத்து இதுக்குள்ள ஒரு பேக்கிங் பேப்பர் வைக்கிறேன். இந்த டைமில் வந்து நான் ஓவனை போட்டு விட்டுருக்கிறேன். ஓவனை வந்து 170 டிகிரியில் விட்டு அது வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணணும். இப்போ அது ஃப்ரீ ஹீட் பண்ணி கொண்டு இருக்கட்டும். அந்த டைமில் நாங்கள் இதை ஏற்பாடு பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வடிவாக உள்ளுக்குள்ளே வலிச்சு விடுவோம். இந்த கேக் அடிச்சிங்கன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசமாக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் அந்த கருவாப்பட்டை தூளின்ற வாசம். நார்மலாக கிறிஸ்மஸ் டைமில் எல்லாம் இந்த கேக் நான் அதிகமாக செய்வேன். பாருங்கோ, இப்படி இப்படி இதை செய்து விடணும். என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து பபுள்ஸ்கள் இருக்கும், அதுகள் இல்லாமல் கேக் வடிவாக நீட்டாக வர்றதுக்காக இதை செய்கிறது. இப்போ பாருங்கள், இந்த பேக்கிங் பேப்பர் வந்து எனக்கு சைட்டில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியே நான் ஒரு கத்திரிக்கோல் வச்சு அதை எல்லாத்தையும் வெட்டி விடுறேன்.
சுத்த வர இதெல்லாம் வெட்டி போட்டு இப்போ வந்து நாங்கள் அந்த சீனி இதுவும் போட்டு பிரட்டி வச்ச ஆப்பிள் எடுத்து வடிவாக லைன் லைனாக அடுக்கிறேன் பாருங்கள். இது வந்து உள்ளுக்குள்ளே தாக்கக்கூடாது, மேலால் இப்படி அடுக்கணும். மேலால் அடுக்கும்போது அது கேக் பேக் பண்ணி வரும்போதே அது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் அது நல்ல இதாக வரும். இப்போ 170 டிகிரியில் வச்சு 45 நிமிஷம் இதை பேக் பண்ணுறேன். பாருங்கள், உங்களோட கேக் சூப்பராக ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலால் வந்து கொஞ்சம் சீனி தூவணும். இப்போ பாருங்கள், உங்களோட அட்டகாசமான சூப்பரான appil cake ready ஆகிட்டுது. யோசிச்சு பாருங்க, உங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச ஆப்பிளை வச்சு நாங்கள் செய்யும்போது அவ்வளோ ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஆப்பிளாகவும் இருக்குமெண்டு. அதே நேரத்தில் அங்கே ஆப்பிள் அப்படி கிடைக்காத ஆட்கள் வந்து இப்படி வேண்டி செய்யுங்க, பிரச்சனை இல்லை. 3 ஆப்பிள் காணும், நான் சொன்ன அளவுக்கு தாராளமாக காணும். கண்டிப்பாக நீங்கள் ஒருக்கா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கேக் எப்படி இருந்தன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்கோ. மீண்டும் ஒரு அட்டகாசமான சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.